கிடைக்குமா? புது மணலால் பத்து கோடி. வைக்கோல் வேணா, அது ஒரு புயல் வந்தா பறந்துரும், நாம மண்ணுல செய்வோம் அப்படின்னு மண்ணுல கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்தால் பத்து கோடி வருடங்கள் தவம் செய்த புண்ணியம் கிடைக்குமா? செல்லுமா ஞாலம் தன்னில் செங்கல்லால் நூறு கோடி. செங்கல்ல கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்தால் நூறு கோடி ஆண்டுகள் தவம் செய்த பலன், இறைவனை வழிபாடு செய்த பலன் கிடைக்குமா? அல்லியம் கோதை கேளாய், நல்லா கேளுமா, யார் ஒருவர் கல்லினால் ஆலயத்தை கட்டி கும்பாபிஷேகம் நம்முடைய சிவபெருமானுக்கு இல்லை, அதனால் அவருடைய கைகள் சேர்ந்ததே இல்லை. இந்த உலகத்தில் யாருக்கும் வணக்கம் வைக்க அவசியம் இல்லாத, யாரிடமும் யாசகம் கேட்க அவசியம் இல்லாத நம்முடைய சிவபெருமான் அவருடைய ஆலயத்தில் இன்றைய தினம் கும்பாபிஷேகத்தை தரிசனம் செய்கிற நம் எல்லோருக்குமே அப்படியான ஒரு வாழ்க்கையை நிச்சயமாக தருவான். யாரிடமும் போய் கையேந்தாத ஒரு வாழ்க்கை, நிச்சயமாக ஒரு பொருளாதார உயர்வு, உடல் ஆரோக்கியம், பொருளாதார முன்னேற்றம், பதவி உயர்வு என அனைத்தையும் நம்முடைய சிவபெருமான் நிச்சயமாக தருவார். அம்பாள் மட்டும் என்ன, அவளுக்கு அவ்வியாஜ கருணாமூர்த்தி என்று பெயர். காரணமே இல்லாமல் தன்னுடைய பக்தர்கள் மீது கருணையை செலுத்தக்கூடியவள் தான் அம்பாள். லலிதா சகஸ்ரநாமத்திலே அம்பாளை பற்றி ஒரு அழகான திருநாமம் வருகிறது, பிரம்ம கீட ஜனனி. கீடன்னா புழுன்னு அர்த்தம், பிரம்மன்னா தெய்வம், இருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களும் பர பிரம்மம். அம்பாள் புழு என்று வேதம் பார்ப்பது இல்லை, தெய்வங்கள் என்று உயர்வு நவிற்சி அணியும் பார்ப்பது இல்லை. அவளை பொறுத்த வரையில் இந்த உலகத்தில் புழு முதல் பிரம்மம் வரை அனைவருமே அவளுடைய உயிர்கள் தான். அதனால்தான் லலிதா சஹஸ்ரநாமம் அவளை பிரம்ம கீட ஜனனி என்று போற்றுகிறது. ஜனனி என்றால் தாய் என்று அர்த்தம். மங்களாம்பிகை மந்திர பீடேஸ்வரி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சின்னஞ்சிறு சிற்றெரும்பு முதல் குஞ்சர கூட்டம் வரை, பெரிதாக இருக்கக்கூடிய யானை முதல் சிறிதாக இருக்கக்கூடிய எறும்பு வரை, மிக உயர்வாக இருக்கக்கூடிய பர பிரம்மம் முதல் மிக மிக சிறியதாக அற்பமாக இருக்கக்கூடிய புழு வரைக்கும் ஜனனியாக தாயாக இருந்து காப்பாற்றுகிறாள். அம்பாளும் அப்பனும் இன்றைக்கு நமக்கு அருள் தருவதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நாம் ஆதி கும்பேஸ்வரர் கோவிலுடைய கும்பாபிஷேக பெருவிழாவை பார்ப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறோம். இங்க இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆறு முகங்களோடும் ஆறு கரங்களோடும் அருள்பாலிக்கிறார். வழக்கமா முருகனுக்கு பனிரெண்டு கரங்கள் இருக்கும். கச்சியப்ப ரொம்ப அழகா சொன்னார், அருவமும் உருவமும் ஆகி அனாதியாய் பலவாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பதோர் மேனியாக கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் பனிரெண்டும் கொண்டே ஒரு திரு முருகன் வந்திங்கு உதித்தனன் உலகம் உய்ய என்று சொன்னார். எல்லா இடங்களிலும் பனிரெண்டு கரங்களோடு அருள்பாலிக்கிற நம்முடைய முருகப்பெருமான் இந்த தலத்திலே ஆறு கரங்களோடு அருள்பாலிக்கிறான். இங்கிருந்துதான் உலகம் தோன்றியது. கும்பத்தில் இருந்து பிரளய காலத்திற்கு பிறகு உயிர்களை உருவாக்க வேண்டுமே என்று பிரம்மன் கேட்டபோது நம்முடைய சிவபெருமான் அந்த பீஜத்தை ஒரு கும்பத்தில் வைத்து கொடுத்த ஸ்தலம் இந்த ஸ்தலம். இங்கே இருந்துதான் உலகம் சிருஷ்டிக்கப்பட்டது. இங்கே இருந்துதான் உலக உயிர்கள் தோன்றின. அந்த தலத்தினுடைய கும்பாபிஷேகத்தை பார்ப்பதற்காக நாம் எல்லோரும் கூடியிருக்கிறோம் என்பது நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியம். திருக்குடந்தை புராணம் இந்த தலத்தை பற்றி மிக அழகாக பேசுகிறது. பூமேய வாரணனும் நாரணனும் வாரணனும் பொற்பூ மாலை தேமேய விண்ணவரும் நன்னவரும் பசு மூலதாம் சிறப்பு நல்கி மாயே குடமூக்கின் இடமூக்கின் பார் கருணை வடிவின் மேய புகாதி கும்பேசர் தாமரை தாழ் பணிந்து வீழ்வாம். நாம் இந்த கும்பேஸ்வரனுடைய தாமரை தாள்களை பணிகிற போது நிச்சயமாக சிவபெருமான் நமக்கு எண்ணற்ற உயர்வுகளை கொடுப்பான். எத்தனை எத்தனையோ சிறப்புகளை உடைய ஆலயம் இந்த ஆலயம். ஒன்பது புண்ணிய நதிகள் என்று போற்றப்படக்கூடிய புண்ணிய நதிகளே தங்களுடைய பாவங்களை நீக்கிக் கொள்வதற்காக வந்த ஸ்தலம் இந்த குடமூக்கு எனப்படுகிற கும்பகோணம். இங்க இருக்கக்கூடிய அம்பாளை ஞானசம்பந்த பெருமான் வளர் மங்கை என்று பாடுகிறார். அவள் மங்கையாக இருக்கக்கூடியவள், வளர் மங்கையாக இருந்து நமக்கெல்லாம் அருள் பாலிக்கக்கூடியவள் அம்பாள். வையகம் துரகம் மதகரி மாமகுடம் சிவிகை பெய்யும் கனகம் பெருவிலை ஆரம் பிறை முடித்த ஐயன் திருமணையால் அடித்தாமரைக்கு அன்பு முன்பு செய்யும் தவம் உடையாருக்கு உளவாகிய சின்னங்களே. அம்பாளை வணங்கினால் என்னவெல்லாம் கிடைக்கும் என்று அபிராமி பட்டர் மிக அழகாக பாடுகிறார். சகோதரர் நவநீதன் அவர்கள் வர்ணனை செய்யும் போது சொன்னார், சிவபெருமானை கும்பிட்டால் நாம எதை பத்தியும் கவலைப்பட தேவையில்லை. சிம்மராசி அன்பர்கள் இருக்கிறீங்களா? அஷ்டம சனி போயிட்டு இருக்குது. மீனராசி நேயர்களே ஜென்ம சனி போயிட்டு இருக்குது. ஜாதகம் பிறந்ததுல இருந்தே சரியில்லை. செவ்வாய் தோஷம், சுக்கிர தோஷம், ஜோசியர்கிட்ட ஜாதகத்தை கொடுத்தா இந்த ஜாதகர் பிறந்ததே வீண் அப்படின்னு சொல்ற அளவுக்கு சில பேருக்கு ஜாதகம் இருக்கு. ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருந்தாலும் சிவபெருமானை வணங்கினால் நாம் பயப்பட தேவையில்லை. இன்றைய தினம் மங்களேஸ்வரி உடனாய ஆதி கும்பேஸ்வரர் கோயிலினுடைய கும்பாபிஷேகத்தை தரிசனம் செய்கிற ஆன்மீக மெய்யன்பர்கள் ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகங்களை பார்த்து பயப்பட தேவையில்லை. வீட்டுல சுப காரியம் நடக்கல, தடங்களா இருக்குன்னா பயப்பட தேவையில்லை. உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் இன்றைய தினம் இந்த கோவிலுடைய கும்பாபிஷேக சமயத்திலே நீங்கள் ஆதி கும்பேஸ்வரர் பாதத்திலே சமர்ப்பிக்கிற போது நிச்சயமாக கிடைக்கும். சிவபெருமான் ஆதியும் அந்தமும் இல்லாதவன். ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெரும் ஜோதியாக இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆதி சிவனாக, முதல் தெய்வமாக ஆதி கும்பேஸ்வரரால் அருள்பாலிக்கக்கூடிய இந்த திருத்தலத்தில் இன்னும் சற்று நேரத்தில் கார்த்திகை சோமவாரம் ரேவதி நட்சத்திரத்துடன் கூடிய நாளில் கும்பாபிஷேக பெருவிழா நடைபெற இருக்கிறது. மரியாதைக்குரிய ஐயா நவநீதன் அவர்கள் வர்ணனையை தொடர்கிறார்.
அம்மா அவர்கள் ஒரு இறை சிந்தனையாளர் மட்டுமல்ல, ஜோதிடத்திலும் ஒரு வல்லமை கொண்டவர். யூடியூப்ல டிவியில பார்த்திருந்தீங்கன்னா தெரியும். பல பேருக்கு அவர்கள் வழிகள் சொல்லி நிவாரணம்.